கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன். இந்த நாளிலே தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஜான் ஆண்டர்சன். இவருடைய காலம் 1805ஆம் ஆண்டு முதல் 1855ஆம் ஆண்டு வரை. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி இந்தியா. 8ஆம் நூற்றாண்டு அயல்நாட்டு மிஷனரிகள் அநேகர் இந்திய மண்ணில் வந்து சுவிசேஷத்தை அறிவித்தனர். அந்த நாட்கள் இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்பட காரணமாக இருந்தது. சமய பணிகள் மட்டுமல்லாமல் சமுதாய பணிகளையும் இத்திருத்தொண்டர்கள் செய்ததால் இந்திய நாடு வளம் பெற ஆரம்பித்தது. ஸ்காட்லாந்து திருச்சபையிலிருந்து தென்னிந்தியாவிற்கு அருள்பணியராக வந்தார் இந்த ஜான் ஆண்டர்சன். தென்னிந்தியாவின் உயர்கல்வியின் முன்னோடியாக கருதப்படும் இவர் புகழ்மிக்க சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை நிறுவினார். அலெக்சாண்டர் டஃப் என்ற மிஷனரியின் அறைகூவல் இவரை இந்திய மண்ணிற்கு அழைத்து வந்தது. கல்வி பணியையே முதல் நோக்கமாக கொண்ட இவர் தென்னிந்தியாவில் ஆங்கில கல்விக்கு அடித்தளமிட்டார். வேதாகம சத்தியங்களை எளிய முறையில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு சமயம் பெற்றோர்கள் சிலர் ஆண்டர்சனை அணுகினர். ஆங்கில கல்வி மட்டும் போதுமானது, வேதாகம கல்வி தேவையில்லை, அவைகள் தம் பிள்ளைகளுக்கு தேவையில்லை என்று முறுமுறுத்தனர். இதனை கேட்ட ஆண்டர்சன் வேண்டுகோளை மறுத்துவிட்டார். வேதாகமத்தின் சத்தியமே வாழ்க்கையின் ஆதாரம் என்பதில் உறுதியாக இருந்தார். மாணவர்கள் பலர் மனம் திரும்பினர். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டனர். இதனால் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பின. ஆண்டர்சனை கண்டபடி திட்டினர். ஆயினும் எதிர்ப்புகளை கண்டு ஆண்டர்சன் அஞ்சவில்லை. சாதி ஏற்ற தாழ்வுகளால் சிக்குண்டிருந்த சமுதாயத்தை சீர்திருத்தினார். இவர் பெண்களுக்கு கல்வி தேவை என்பதை உணர்த்தினார். பத்திரிகையை ஆரம்பித்து இறை சிந்தனைகளை மக்களுக்கு கொடுத்தார். இவர் பெயரால் சென்னையில் உள்ள ஆண்டர்சன் திருச்சபை இவர் பணிகளை எடுத்து கூறுவதோடும் நம்மையும் இறைப்பணிக்கு அறைகூவல் தருகின்றது. அன்பானவர்களே, மக்களின் கல்வி கண்களை திறக்க முன்வர மாட்டீரா?
ஆண்டர்சன் இவ்விதமாகச் சொல்கிறார், திருமறை கூறும் சத்தியங்களை மாணவர்கள் அறிந்து விடுதலை பெற வேண்டும். அன்பானவர்களே, இந்த ஆண்டர்சன் கல்வி பணியை மக்களுக்கு செய்தது மாத்திரமல்ல, அவர் சாதி ஏற்ற தாழ்வுகளையும் இந்த சமுதாயத்திலிருந்து அகற்ற பெரும்பாடுபட்டார். எங்களுக்கு ஆங்கில கல்வி மட்டுமே போதும் என்று சொன்ன பொழுது, இல்லை, அது உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானதல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சத்தியமும் அவள் வாழ்வுக்கு அவசியம் என்பதை உணர்த்தினார். ஆகவே அந்த முடிவில் பின்மாற்றம் அடைய மாட்டேன், பின்வாங்க மாட்டேன் உருண்டு உறுதியாக இருந்தார். அதில் நிலைத்திருந்து அவர்களுக்கு சுவிசேஷ பணியையும் செய்தார். அதன் மூலமாக அநேக மாணவர்கள் மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தப்பட்டார்கள். அருமையானவர்களே, இன்றும் நாம் அநேக கல்வி பணிகளை செய்கின்றோம். ஆனால் இறை அரசு நிறுவப்படுவதற்கும் கிறிஸ்துவின் அன்பு இந்த மக்களுக்கு கொடுக்கப்படுவதற்கு ஏதுவாக நாம் செய்கின்றோமா? இல்லை, நமக்கு வருமானம் ஈட்ட வேண்டும் என்று சொல்லி கல்வி பணியை கல்வி வியாபாரமாக செய்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வி பணி என்பது வியாபாரம் அல்ல, அது ஒரு சேவை பணி. அது கிறிஸ்துவின் பணியோடு சேர்ந்து மக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட வேண்டிய ஒரு பணி. அதை இலவசமாக சேவையாக செய்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 சாமுவேல் 29, 30 அதிகாரங்கள், எரேமியா 5ஆம் அதிகாரம், மத்தேயு 16ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.